Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத கிளி ஜோதிடர் KGF Karuppasamy அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. Reflect ஆன்மீக சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2024 குரு பெயர்ச்சியும் அப்பத்தான். இந்த 12 ராசிக்காரர்களுடைய அமைப்பு, அவங்க வாழ்வில் பட்டிருக்கக்கூடிய இன்பம் துன்பம், அவங்க வாழ்க்கையில ஒரு ஏற்ற தாழ்வுகள் எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்கறத சொல்றேன். மேச ராசி நம்பர் 1 ராசி. அரசியல்லையோ ஆன்மீகத்திலேயோ ஒரு திடகாத்திரியமான ஒரு ராசி. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி மேல ஒரு பாசம் உள்ள ஒரு ராசி. தான் உழைச்சு தான் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்குன்னே உழைச்சி கொடுக்கக்கூடிய செவ்வாயோடைய ஆதிபத்தியமான ஒரு ராசி. அப்படி இருக்க வேண்டிய ராசி குரு பெயர்ச்சி ஏப்ரல் மாசத்துக்கு மேல வரக்கூடிய நேரம் மண்ணும் பொன்னாக போகுது, தொட்டதும் விளங்க போகுது. குடும்பத்தில் இருக்க வேண்டிய சுபகாரியம் 100க்கு 100 நடக்க போகுது. ஏன்னா முருகனுடைய அருளாட்சி அந்த குரு பெயர்ச்சி ராசிக்கு ரெண்டாவது வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல போகுது. சுக்கிர பகவான் சொல்லக்கூடியது ஆணுக்கு கலத்தரக்காரகன், பெண்ணுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புடையவன். அப்ப ஆண்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாசத்துக்கு மேல சுபகாரியம் நடக்கும். யோகத்துக்கு அடிப்படையில் நம்பர் 1 நெருப்பு ராசி. சிகப்பு ஷர்ட்டு, சிகப்பு கல்லு வச்ச மோதிரம், செவ்வரளி பூவை முருகனுக்கு தானம் கொடுத்து வந்தா அவங்க வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய தன்மை மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு.
இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு கல்யாணத்துல ஏதாச்சும் தோஷம் இருக்கா?
சொல்லப்படியோனா மேச ராசிக்காரர்களுக்கு 2021 2023 அக்டோபர் மாதம் வரைக்கும் நாகம்னு சொல்லக்கூடிய ஒரு ராகு அவங்க ராசியில பல கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அவமையனா அவப்பேரையும் தன் கொடுத்தது. தான் முன்னோரை நினைச்சு தான் குலதெய்வத்தை நினைச்சு வழிபட்டு வந்திருந்தாங்கன்னா இந்த 24ஆம் தேதி 2024 ஏப்ரல் மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி அவங்க லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட், வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரங்காலம் உண்டு. ஆனா துதித்திடுவீங்க உங்க குலதெய்வத்தை. குலதெய்வத்தை மானசீகமா வழிபட்டு வந்துட்டு இருந்தா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம், அதாவது இந்த 2024ல இருந்து அடுத்த 2025 வரைக்கும் குறையில்லாம வாழுவீங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
எல்லாம் நிறைவாக்கட்டும். எல்லாருக்கும் 2024 எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு 12 ராசிக்காரங்களுக்கு எந்த தொந்தரவும் எந்த குறையும் இல்லாம இருக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நம்ம எல்லாருக்கும் நிறைவாமையட்டும். வருஷத்துக்கு ஒரு நாள் கண்ணு மிழிச்சு மானசீகமா மனசார எந்தெந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுடைய உட்புற தோற்றத்திலேருந்து தெளிவான ஒரு வழிமுறை பண்ணா இந்த மகா சிவராத்திரி நம்மளுக்கு பலனை கொடுக்கும், ஆயுசை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் முக கடாட்சியத்தை கொடுத்து வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மையை இந்த மகா சிவராத்திரி நம்மளுக்கு கொடுக்கும். அற்புதமான ஒரு நாள். தவமா தவம் இருக்கணும், இருந்தா தான் இந்த மகா சிவராத்திரி கண்ணு முழிக்கவே முடியும். யாராலையும் கண்ணு முழிக்க முடியாது, எவராலையும் கண்ணு முழிக்க முடியாது. அப்படி கண்ணு முழிச்சு எம்பெருமானையும் அம்பாளையும் மனசார வேண்டிக்கிட்டு இருந்தா தான் எதுக்காக வந்தோம் என்னத்துக்காக வந்தோம் கேட்குற 100க்கு 100 அந்த பலனை நந்தி பகவானுடைய அனுகிரகத்துல நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்கு. மகா சிவராத்திரி
சிவராத்திரி வந்து எப்படி வழிபடணும், என்ன மாதிரி வழிமுறைகள்ல வழிபடணும்?
சொல்றேன். சிவராத்திரி பொதுவா பார்த்தீங்கன்னா பிரதோஷம் முடிஞ்சு தான் சிவராத்திரி வரும். அந்த 4 to 6 பிரதோஷ காலத்துல பிற தோஷம், நம்மளுக்கு உள்ளக்கூடிய ஒரு பிற தோஷத்தை ஆஸ் பர் பர்சன் நம்ம அந்த பிரதோஷத்துல போயிட்டு தலைவணங்கி நந்தி பகவானுக்கு தான் அந்த பிரதோஷம், நந்திக்கு தான் அந்த பூஜை. அந்த பூஜையை அட்டன் பண்ணி எம்பெருமான கையிலை காட்சியில அந்த நந்தி கொம்புலேருந்து பார்த்து கையெடுத்து தலைவணங்குனா அந்த பிரதோஷத்துக்கு வந்த பலன் உண்டு. வெறுங்கையில போகக்கூடாது. பன்னீர், பால், ஜவ்வாது, அத்தரு, பச்சரிசி மாவு, கரும்புச்சாறு, பழங்க, காய்கறிங்க, இப்படி படையல் ஏதாவது ஒன்று அந்த நந்தி பகவானுக்கு கொடுத்து மானசீகமாக வழிபட்டு திருவாசகம், தேவாரம் இதுங்களை படிக்கிறவங்களை காதால கேட்டாவே அந்த கையிலை காட்சி கண்ணை மூடுனா அந்த கையிலை காட்சியும் நந்தியும் சிவலிங்கமும் தெரிகிற அளவுக்கு கண்ணை மூடிக்கிட்டு மானசீகமாக கேட்டால் 100க்கு 100 பலன் கொடுக்கும் இந்த பிரதோஷம். பிரதோஷம் முடிஞ்சு வரக்கூடியது தான் சிவராத்திரி. அந்த டைமில் எம்பெருமான வழிபட்டு வந்தோன்னா 100க்கு 100 சக்சஸ் நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கஷ்டப்படுறவன், குப்பமேடும் கோபுரமாகும், விற்காத இடம் விற்கக்கூடிய ஒரு தன்மை உடையவன், நோயில இருக்கிறவனுக்கு தான் இது 100க்கு 100 பலனே. சொந்தம் பந்தம் யாராவது ஒருத்தர் நோயில இருந்தாங்கன்னா அந்த பிரதோஷ காலத்துல கொடுக்கக்கூடிய விபூதியை ஒரு பச்சை இலை, ஒன்று வில்வ இலை, இல்லை வேப்ப இலை, இல்லை அரச இலை, இல்லைன்னா லப்பர் பால் இலைன்னு ஒன்று சொல்லுவாங்க, இல்லைன்னா வெள்ளரிக்கை இல்லை எரிக்கை இலையில அந்த விபூதியை வச்சு நோயில கிடக்குறான் ஒருத்தன், அவருக்கு இப்படி பூசி விட்டா ஐசியூவில் இருக்கவங்க கூட வெளியே வந்துடுவான். அப்படி ஒரு தன்மை மகா சிவராத்திரிக்கு இருக்கு. எப்படி காமாட்சி அம்மா ஏகபத்தினி விரதம் விடிய விடிய தாம் புருஷன் கணவன் சொல்லக்கூடிய சிவபெருமான் வேணுங்கிட்டு தவம் பண்ணா விடிய விடிய, அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்களுடைய வாழ்க்கை மேன்மையாகிறதுக்கும் தாம் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை மேன்மையாகிறதுக்கு தகப்பன் தாய் தவம் செஞ்சு அமைதியா இருந்தாங்கன்னாலே அந்த பிரபஞ்சத்தோடைய அமைப்பு இவங்க மேலே பட்டு 100க்கு 100 சக்சஸ் ஆகும். யாராலையும் கண்ணு முழிக்க முடியாது. ஆனா அப்படி கண்ணு முழிக்காங்கன்னா அவங்க தெய்வ குழந்தைன்னு சொல்லுவேன்.
அதுக்கு தான் ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கா? இந்த மாதிரி பண்ணா கொஞ்சமாச்சும் கண்ணு முழிச்சு நம்ம சாமி கிட்ட வேண்டலாம் அப்படின்ற மாதிரி.
தாராளமா அவங்க முறைப்படி அவங்க ஏன் வந்திருக்காங்கன்னு கிட்ட முதல்ல சொல்லணும், சாமி கிட்ட கேட்கணும், கோரிக்கையை வைக்கணும். இந்த மாதிரி என் பையனும் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, என் வீட்டுக்கு கஷ்டம் இருக்கு, நஷ்டம் இருக்கு, கடன் இருக்கு, நோய் இருக்கு, சத்ரு நோய் வறுமை கடன் பயம், சுபகாரியம் தடப்பட்டவங்க இந்த சொல்லக்கூடிய இந்த மகா சிவராத்திரில ஒரு கட்ட கால பூஜையில அட்டன் பண்ணாலோ இல்லை எந்தெந்த ஊர்ல இருக்கிற பக்கத்துல இருக்கிற சிவாலயத்தை வழிபட்டு வந்தாலோ 100க்கு 100 சக்சஸ் நடக்க வாய்ப்பு நிறையா இருக்கு. ஏன்னா அந்த டைம்ல சிவாச்சாரியர்கள், சிவனடியார்கள் சிவனையே பாற்றி போற்றி புகழ்ந்து அவருடன் ஒன்றுடன் கலந்து அவரோடையே பிரயாணிச்சு சிவசோஸ்திரம், சிவமந்திரம், சிவபுராணம், சிவ தர்மத்தை சொல்ல சொல்ல அது அவனுக்கே கிடையாது, நம்மளை மாதிரி பாமர மக்களுக்கு தான் அந்த மந்திரங்களை ப்ரொனவுன்ஸ் பண்ண நம்ம காதால கேட்டு அமைதியா உட்கார்ந்துருந்தாலே நம்மளை பிடிச்ச அந்த பாவம் போயிடும்.
எந்த மாதிரி மந்திரங்கள் யூஸ் பண்ணலாம்? ஒரு 4 மந்திரங்கள் சொல்ல முடியுமா?
சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அங்க இருக்கிறவங்களை எல்லாரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவனுக்கும் அடியேன்,